அதாவது நீங்க எந்த தேவியை வழிபடுகிறீங்களோ அந்த தேவியை வணங்கி இந்த மந்திரத்தை 27 முறை உச்சரித்து வழிபட வேண்டும். இதனால் படிப்படியாக தாரித்ரியம் நீங்கி நல்ல செல்வம் பெருக ஒரு வழி பிறக்கும். பூஜையை செய்யும் போது தயவு செய்து புஷ்பங்கள் வைத்துக்கொண்டு இந்த மந்திரங்களை சொல்லி தேவியின் திருப்பாதத்தில் ஒரு புஷ்பமா இருந்தா கூட அதை வையுங்க. புஷ்பத்துக்கு பூக்களுக்கு ஆகர்ஷண சக்தி உண்டு. இப்போ அந்த தாரித்ரியம் நீக்கி செல்வம் பெற வைக்கக்கூடிய அந்த மந்திரத்தை பார்க்கலாம். இந்த மந்திரத்தை 27 முறை காணொளியின் இறுதியில் உங்களுக்காக பாராயணம் செய்துள்ளேன். அதை வேண்டுமானால் நீங்கள் பதிவிட்டு அதன் மேல் படித்து பழகலாம். பின்பு உங்களுக்கு இந்த மந்திரம் சுலபமா வரும்போது காணொளி இல்லாமல் நீங்கள் பாராயணம் செய்து பழகலாம். தினமும் 27 முறை பாராயணம் செய்து இந்த மந்திரத்தின் பலனை நீங்கள் பெறலாம்.